ஹாய் நண்பர்களே, இந்த வீடியோவை பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முக்கியமான கேள்வி இருக்கும். இதயத்தாக்கம் எனக்கு வருமா? அதை தவிர்க்க முடியுமா? உண்மை என்னன்னா, இதயத்தாக்கத்தை பெரும்பாலும் தவிர்க்க முடியும். இதயத்தாக்கம் திடீர்னு வர்ற நோய் கிடையாது. நீண்ட காலம் தவறான உணவு பழக்கம், உடற்பயிற்சி இல்லாமை, மன அழுத்தம் இவையெல்லாம் சேர்ந்து தான் இதயத்தாக்கம் வருது. முதல்ல நம்ம சாப்பிடுற உணவு. அதிக எண்ணெய், ஃபாஸ்ட் ஃபுட், பேக்கரி ஐட்டம்ஸ் இதயத்துக்கு எதிரிகள். காய்கறிகள், பழங்கள், கீரைகள், முழு தானியங்கள் இதயத்துக்கு நண்பர்கள். அடுத்தது உடற்பயிற்சி. ஒரு நாளைக்கு முப்பது நிமிடம் நடைப்பயிற்சி போதும். புகைப்பிடிப்பதும் மதுபானமும் இதயத்துக்கு பெரிய ஆபத்து. இவைகளை விட்டா இதயத்தாக்க அபாயம் அரையில குறையும். மன அழுத்தத்தை குறைக்கணும். நல்ல தூக்கம், தியானம், குடும்பத்தோடு நேரம் இதய ஆரோக்கியத்துக்கு முக்கியம். BP, Sugar, Cholesterol வருடத்துக்கு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. முன்னே தெரிஞ்சா முன்னே காப்பாத்தலாம். மார்பில் வலி, இடது கையில் வலி, மூச்சு திணறல், அதிக வியர்வை இருந்தா உடனே hospital போங்க. நண்பர்களே, ஹெல்த்தி ஹார்ட் தான் ஹாப்பி லைஃப். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.